ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சுக்கரபகவான் திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் பதினோராம் நாள் வெள்ளிக்கிழமை தேய்பிறை தசமி திதி இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். அனுச நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும். விருத்தி நாமயோகம் பின் இரவு மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துருவம் நாமயோகம். பத்திரைகரணம் இன்று. சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி தெற்கில். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நடக்கும். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லாத கோபங்கள் வரும், அமைதி காக்கவும். கார்த்திகை நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெய்வருள் மூலம் நினைத்த காரியம் நடக்கும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகல காரியமும் இன்று தாமதமும் தடை தாமதமும் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத செயல்கள் கூட வெற்றியை தரும். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த திடீர் மனக்குழப்பம் ஏற்படும், அதிகரிக்கும். ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களின் நல்ல ஆசியால் நியாய நடத்தையில் உங்களுக்கு இன்று சாதகமான தீர்ப்பு வரும். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை என்பதால் காலை எழுந்தவுடன் உங்கள் மூச்சுக்காற்று இடது பக்கம் வருகிறதா என்று கவனியுங்கள். தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசையில் இன்று சென்றால் செய்தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பணம் கிடைக்கும், நல்ல லாபம், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கடன் வாங்கக்கூடாது. கண்டிப்பாக அனுச நட்சத்திரக்காரர்களிடம் கொடுக்கல் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் பகைதான் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுச நட்சத்திரத்தில் ஒன்றாக சுவாதி நட்சத்திரக்காரர்களும் அனுச நட்சத்திரக்காரர்களும் ஒரே வாகனத்தில் இன்று பயணங்களை செய்வது தவிர்ப்பது நலம். அதே போல் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று விலகி இருப்பது மிகவும் நல்லது. தேவையில்லாத வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.